உலக தங்க கவுன்சில், அதாவது வேர்ல்ட் கோல்ட் கவுன்சில் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையின்படி, உலக மத்திய வங்கிகள் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வருடந்தோறும் 1000 டன்களுக்கும் அதிக அளவில் தங்கத்தை குவித்து வருகின்றன. இதில் இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது RBI, அமைதியாக ஆனால் குறிப்பிடத்தக்க அளவில் தங்கத்தை சேர்த்து வருகிறது என கவுன்சில் குறிப்பிட்டுள்ளது. மார்ச் 2025 நிலவரப்படி இந்திய ரிசர்வ் வங்கியின் தங்க கையிருப்பு 879.58 டன்னாக உயர்ந்துள்ளது. இது 2020இல் இருந்த நிலைமையுடன் ஒப்பிடும்போது சுமார் 1/3 அதிகரிப்பாகும். தங்கத்தின் விலை உயர்வும் இந்திய ரிசர்வ் வங்கியின் தொடர்ந்து நடைபெறும் கொள்முதலும் காரணமாக நாட்டின் நிகர வெளிநாடு சொத்துக்களில் தங்கத்தின் பங்கு தற்போது 12% உயர்ந்துள்ளது. இது கடந்த ஆண்டில் 8.3% மட்டுமே இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. முன்பு வெளிநாடுகளில் சேமிக்கப்பட்டிருந்த தங்கத்தை தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி திரும்ப கொண்டு வருகிறது. இது வெளிநாட்டு தங்க கையிருப்புகளை பற்றிய உலகளவிய அச்சங்களை பிரதிபலிக்கிறது. அமெரிக்கா டாலரின் பங்கு உலக கையிருப்புகளில் குறைந்து வரும் நிலையில் இந்தியா அமெரிக்கா கருவூலங்களில் இருக்கும் முதலீட்டை நிலைநிறுத்தியபடியே தங்க கையிருப்பையும் பெருக்கி வருகிறது. உலக தங்க கவுன்சில் 2025 ஆண்டுக்கான மத்திய வங்கிகளின் தங்க கையிருப்பு சர்வேயில் மத்திய வங்கிகள் தங்கத்தை தொடர்ந்து குவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பில் பங்கேற்ற வங்கிகளில் 95% வங்கிகள் அடுத்த 12 மாதங்களில் உலக அளவில் தங்க கையிருப்பு அதிகரிக்கும் என எதிர்பார்த்துள்ளன. அதே சமயம் 43% வங்கிகள் தங்களது சொந்த தங்க கையிருப்பையும் அதிகரிக்க திட்டமிட்டுள்ளன. மேலும் கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்களில் 73% பேர் வருகிற 5 ஆண்டுகளில் உலகளவிய வெளிநாட்டு கையிருப்புகளில் அமெரிக்கா டாலரின் பங்கு மிதமாகவோ அல்லது கணிசமாகவோ குறையும் என நம்புகின்றனர். அதேபோல் யூரோ, ரென்மின்பி போன்ற பிற நாணயங்களின் பங்கு மற்றும் தங்கத்தின் பங்கும் அதிகரிக்கும் என அவர்கள் கருதுகின்றனர். இந்த காலச்சுழற்சியை பொருட்படுத்தி ஐரோப்பிய மத்திய வங்கி தெரிவித்திருப்பதாவது, உலகின் மத்திய வங்கிகளுக்கு சொந்தமான தங்க கையிருப்பு தற்போது 36,000 டன்னை எட்டியுள்ளது. இது 1965 ஆண்டு பிரிட்டன் வுட்ஸ் உடன்பாட்டின் காலத்தில் இருந்த 38,000 டன் நிறைய உச்சநிலையை நெருங்கி வருகிறது. தற்போது தங்கத்தின் விலை வரலாற்றிலேயே புதிய உச்சத்தை தொட்டுள்ளதால் சந்தை மதிப்பீட்டின் அடிப்படையில் உலகளவிய வெளிநாட்டு கையிருப்புகளில் தங்கத்தின் பங்கு 20% உயர்ந்துள்ளது. இது யூரோவின் பங்கு 16% விட அதிகமான அளவாகும் என தெரிவித்துள்ளது. மத்திய வங்கிகளுக்கு தங்கம் ஏன் இத்தனை முக்கியத்துவம் பெறுகிறது என்ற கேள்விக்கு பதிலாக ஐரோப்பிய மத்திய வங்கி நடத்திய ஆய்வில் 2/3 மத்திய வங்கிகள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடு என கருதுகின்றன. மேலும் 2/5 வங்கிகள் புவிசார் அரசியல் சிக்கல்கள் மற்றும் நிலைத்தன்மையற்ற சூழல்களில் தங்கம் பாதுகாப்பாக இருக்கும் என நம்புகின்றன. அமெரிக்காவின் தன்னிச்சையான வரி கொள்கைகள், அதிகமான அரசாங்க செலவுகள் மற்றும் முடிவெடுப்பில் நிலைத்தன்மை இல்லாதது போன்ற காரணங்களால் பல நாடுகள் டாலரின் மீதான நம்பிக்கையை இழந்து வருகின்றன. அதன் விளைவாக உலகெங்கும் மத்திய வங்கிகள் டாலரை விட்டு தங்கத்தை நோக்கி நகருகின்றன.
இந்த போக்கில் இந்திய ரிசர்வ் வங்கியும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மார்ச் 31, 2024 அன்று 822.1 மெட்ரிக் டன்னாக இருந்த தங்க கையிருப்பு ஒரே ஆண்டில் 879.58 டன்னாக உயர்ந்துள்ளது. ஜூன் 2020 முதல் மார்ச் 2025 வரை ரிசர்வ் வங்கி 218.17 டன் தங்கத்தை கூடுதலாக வாங்கியுள்ளது. இது சுமார் 1/3 வளர்ச்சி எனலாம். அதற்கு முன் 5 ஆண்டுகளில் கூடுதலாக வாங்கப்பட்ட தங்கம் 103.66 டன்கள் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கத்தின் விலை சீரான உயர்வை காண்கின்றதால் இது ரிசர்வ் வங்கிக்கு நிதியாக நன்மை பயக்கும் முதலீட்டாக மாறியுள்ளது. இதன் விளைவாக மார்ச் 2024 8.3% இருந்த தங்கத்தின் பங்கு ஒரே ஆண்டில் மார்ச் 2025 12% உயர்ந்துள்ளது.